அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் வணக்கம். இன்றைய காணொளி உங்களுக்கு நீங்கள் மகேஷ் ஐயா வந்தால் எப்பன்றது அறிவிக்கணுமெண்டே போகிற இடங்கள் கோயில்கள்லையும் கேட்டிருந்தீர்கள். அதாவது குறிப்பு பார்க்கவோ பொருத்தம் பார்க்கறதுக்கு அல்லது நீங்கள் ஏதாவது கேள்விகள் இருந்தால் கேட்பதற்காக என்று சொல்லி என்னோட கதைத்திருந்தமைக்கு அமைய இப்போ மகேஷ் ஐயா வந்திருக்கின்றார். நாங்கள் செவ்வாய்க்கிழமை, அதாவது 9ஆம் திகதி 7ஆம் மாதம் செவ்வாய்க்கிழமை அன்று இங்கே Münster நவசக்தி அம்மன் கோயிலுக்கு வருகின்றார். அதுக்கு இங்கே நாங்கள் அந்த நாள் முழுக்க, அதாவது 11 மணியிலிருந்து நீங்கள் இங்கே வந்து ஐயாவிடம் கதைக்கவோ கொள்ளலாம். அதுக்கு முன்னம் இங்கே இந்த கோயில் ஐயாவிடமே ஐயா கொஞ்சம் சொல்லுவார். இங்கே கூட்டிக் கொண்டு வர்ற அடியார்களுக்கு ஐயா சொல்லுவார் எப்படி எங்கே இங்கே வந்து சந்திக்கிறதை பற்றி. வணக்கம்.
ஹர நம பார்வதீபதே, ஹரஹர மகாதேவா. எல்லாம் வல்ல அம்பிகை அடியார்களே, மாபெரும் சக்தியாருக்கு மன்னை நவசக்தி அடியார்களே, வருகின்ற 9ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை மகேஸ்வர குருக்கு ஐயா அவர்கள் வர இருக்கின்றார். உங்களுடைய கேள்விகள், உங்களுடைய குறிப்பு பார்க்குதல் அல்லது நவக்கிரக தோஷங்கள் அல்லது பொருத்தம் பார்த்துதல், உங்களுடைய குறைகளை கேட்டு அறிந்து கொள்ளக்கூடிய அளவுக்கு அந்த மகேஸ்வர ஐயா எல்லாமே விளக்கம் தருவார். காலை 11 மணி தொடக்கம் அவர் இங்கே நிற்பார். நீங்கள் வந்து அவரோட கலந்து கொண்டு இதுக்கான விடைகளை நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம் என அறிய தருகிறேன். ஹரஹர நம பார்வதீபதே.
இப்போ ஐயா சொல்லியிருந்தார், அதாவது இங்கே வர்ற அடியார்களோ அல்லது இது கோயிலுக்கு வர இருக்கின்ற அடியார்களும் நீங்கள் இந்த கோயிலையும் வந்து தரிசனம் பெற்றுக்கொண்டு மகேஷ் ஐயாவிடமும் கேள்விகள் இருந்தால் உங்கள் சந்தேகங்களை கேட்கலாம். குறிப்புகள் பார்க்கவும் பொருத்தங்கள் பார்க்கவும் நீங்கள் வந்து சந்தித்து, அல்லது பொருத்தம் இது பார்க்காவிட்டாலும் நீங்கள் கோயில் இதே சந்தர்ப்பத்தில் ஒரு கல்லில் ரெண்டு மாங்காய் என்று சொல்லுவார்கள். அப்படி நீங்கள் வந்து பார்த்து விரும்பினால் அவரிடம் பேசவோ அல்லது சாத்திரங்கள் தோஷங்களை பற்றி கதைக்கவோ, மற்றது அம்மனிடம் வந்து தோஷம் நீக்க வேண்டும் அர்ச்சனை செய்யவோ பூசை செய்யவோ அதுகளை கூட நீங்கள் வந்து செய்து கொள்ளலாம் என்று தெரிவித்துக் கொள்கின்றேன். வருகிற அதாவது 9/7/24 செவ்வாய்க்கிழமை 11 மணியிலிருந்து நீங்கள் இங்கே சந்திக்கலாம். அப்படி இப்போவே உங்களுக்கு இந்த அறிவித்தல் தெரிந்தவுடன் நீங்கள் கட்டாயம் வருவீர்கள் இந்த நேரம் என்று சொன்னால் இங்கத்தே அதாவது நான் அட்ரஸ் அதாவது முகவரி போட்டு விடுவேன். அதாவது முகவரியும் தொலைபேசி இலக்கமும் கொடுத்திருப்பேன். நீங்கள் ஏதாவது கேள்வி இருந்தால் அதன் மூலம் நீங்கள் தொடர்பு கொள்ளலாம் என்று நான் நினைக்கின்றேன். மற்றும்படி வேறு கோயிலுக்கு போகும்போது இங்கத்தே கோயிலை பற்றியும் இன்னொரு சந்தர்ப்பம் இந்த கோயிலுக்கு ஏதாவது வந்தால் வருகை தருவதற்காக கேட்டிருந்தீர்கள். அப்படியானவர்கள் கூட நீங்கள் ஒருக்கா வந்து பார்க்கலாம். அடுத்து விசேஷம் எப்போ ஐயா வருதுன்னு சொன்னீங்கள்? ஆடிப்பூரம் இது
ஆடிப்பூரம் 8ஆம் மாதம் 7ஆம் தேதி ஆடிப்பூரம் புதன்கிழமை வருகிறது.
புதன்கிழமை வருது. எத்தனை மணிக்கு ஐயா அந்த பூசை நீங்கள் ஆரம்பிக்கிறீங்கள்? என்ன மாதிரி?
10 மணி தொடக்கம் 4 மணி மட்டும் நடக்கும்.
10 மணி, மதியம் 10ல இருந்து பின்னர் 4 மணி மட்டும் அந்த பூசை நடக்கின்றது. ஆறாவது நீங்கள் அதில் கலந்து கொள்ளவோ அல்லது உபயகாரர்கள் ஆவதென்று சொல்லி சொன்னால் வந்து நீங்கள் அந்த என்று கூடவே ஐயாவுடன் கதைச்சு அந்த இடத்துல கதைச்சு நீங்கள் உபயகாரராக கூட செய்யலாம். அல்லது ஏதாவது ஒரு பூசை சின்ன அர்ச்சனையோ பூசை செய்கிறன்றாலும் செய்து கொண்டு போகலாம். அப்படி இருந்தும் இன்றைய நாள் வெள்ளிக்கிழமை 5ஆம் தேதி வெள்ளிக்கிழமை அன்று ரயினையில இருந்து கூட இங்கே வந்து கும்பிட்டு போகின்றார்கள். இன்று என்ன நாளையா? வராகி அம்மனுக்கு எதுவும் விசேஷம்?
வாராகி அம்மன் அதாவது விசேஷ நவராத்திரி என்று கொண்டாடப்படுகின்றது. இந்த அமாவாசை அன்று தொடங்கி இந்த 15 நாளைக்கு தொடர்ந்து நவராத்திரி பூசமாய் நடந்து கொண்டிருக்கும்.
இன்றைக்கு ஆரம்பம் 15 நாள் தொடர்ந்து நடக்கின்றது.
இன்றைக்கு ஆரம்பம். தொடர்ந்து பின்னர் மாலை 6 மணிக்கு விசேட பூஜைகள் நடைபெறும் வாராகி அம்மனுக்கு.
பின்னேரம் தான் அதுக்குரிய 6 மணியிலிருந்து எத்தனை மணி மட்டும் ஐயா?
பின்னர் 7 மணி மட்டும்
6ல இருந்து 7 மணி மட்டும் வாராகி அம்மனுக்கு விசேஷ பூசை 15 நாட்களா?
15 நாள்.
15 நாட்கள் நடக்கின்றது. இன்றைக்கு முதலாவது நாள் என்று ஐயா கூறியிருந்தார். வெள்ளிக்கிழமை என்று தொடங்கி இருக்கின்றது. நீங்கள் வசதியானவர்கள் வருகை தர விரும்பினால், வந்து அந்த பூசையில் கலந்து கொள்ள விரும்பினால் நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். எப்படியும் நான் மறக்காமல் இந்த நம்பரையும் முகவரியையும் கொடுக்கின்றேன். மீண்டும் இறுதியாக கூறிக்கொண்டு இந்த 9/7 செவ்வாய்க்கிழமை அன்று மகேஷ் ஐயாவை சந்திக்க விரும்புபவர்கள் சாதகம் பார்க்கவோ பலர் என்னிடம் கேட்டதற்கு இணங்கத்தான் நான் இதையும் ஒழுங்கு பண்ணினேன். ஐயாவுடனும் கதைத்தவுடன் ஐயா ஓம் என்று சொல்லி செவ்வாய்க்கிழமை ஓகே என்று சொல்லி இருந்தார். மிகவும் சந்தோஷமாக இருக்கின்றது. மீண்டும் செவ்வாய்க்கிழமை சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.